செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு தர்மபுரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் கடந்த 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்நாளை கொண்டாடும் விதமாக தர்மபுரியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பெண்கள் தினத்தின் சிறப்பு குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் உரையாற்றினார். அப்போது அவர் தெரிவித்ததாவது:
அன்றாட எவ்வளவு போராட்டங்கள். ஆண்களுக்கு வேலை அப்படின்னா வேலை மட்டும்தான். ஆனா பெண்களுக்கு எப்போதுமே இரண்டு வேடம். ஒன்னு குடும்பத்தில் போடக்கூடிய முக்கியமான வேடம், இரண்டாவதா அலுவலகத்தில் போடக்கூடிய. இரண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. ரெண்டையுமே எதிர்நோக்கி அதனுடைய சவால்களை தைரியத்துடனும் வலிமையுடனும் சிங்கம் மாதிரி நின்று போராடுறோம் பார்த்தீங்களா? அதனாலதான் உங்களுக்கு எல்லாம் சிங்க பெண்களின் பேர். இனிமே நீங்களும் ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது, பிரச்சனை எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம், குடும்பத்திலிருந்து வரலாம், அலுவலகத்திலிருந்தும் வரலாம், சமூகத்திலிருந்தும் வரலாம், பொருளாதார ரீதியாகவும் வரலாம். எந்த ரூபத்துல நின்னாலும் தனியால நின்னு சிங்கம் மாதிரி போராடணும். இந்த சமூகத்தில் ஆண்களுக்கு நிகர் பெண்கள், பெண்கள் இன்னும் உரிமைகளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்ணியவாதிகள் பெமினிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நடந்துட்டு இருக்கு, நடக்கட்டும், தப்பு இல்லை, நல்ல விஷயங்கள் தான். ஆனா நம்ம பெண்ணியம் பேசுறது அப்படிங்கறத அந்த ஸ்டேஜை தாண்டிட்டோம். ஒரு ஆழமான தத்துவார்த்தமான ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். எப்போதுமே நம்மளுக்கு மறக்கிறது ரொம்ப வசதி. மகளிர் தினமோ அல்லது பெண்ணியமோ ஆண்களுக்கு எதிரானதா இல்லை ஆண்களுக்கு குறை கூறக்கூடதா? கிடையவே கிடையாது. அதுதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுக்கு புரிதல்லே தப்பு. நான் இங்க வந்து உள்ள பார்க்கும் பொழுது கடைசியில ஒரு 4 ஆண்கள் இருக்கீங்க, நடுவுல நான் ஒருத்தர் இருக்கிற போட்டோகிராஃபர் இருக்காரு, என் கூட வந்த தபேதார் இருக்கிறாரு, ஆண்கள்னு. அப்படி அல்ல, மகளிர் தின விழாவில் சரிசமமாக ஆண்களும் இனிமேல் பங்கேற்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் சொல்லணும், பாரு நான் நிமிர்ந்து நிக்கிறேன், உன்னோட அதிகமாவே நிமிர்ந்து நிக்கிறேன், உன் கூட போராட்டத்திலேயே நான் எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க கிடையாது அப்படிங்கிறத உணர்த்தணும். அது வந்து போட்டியோ பொறாமையோ கிடையவே கிடையாது. இந்த சமூகத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமமாக எல்லா விதத்திலையும் ஒன்றாக படைக்கப்பட்டவர்கள். மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அது நீங்க அறிவியல் ரீதியாக இருந்தாலும் சரி, சிந்தனை ரீதியாக இருந்தாலும் சரி, தத்துவார்த்த ரீதியாக இருந்தாலும் சரி, அங்கேதான் நம்ம சுருக்கிக்கிறோம், குறுகிறோம். அது தப்ப பண்ணவே கூடாது. அவங்களையும் கலந்துக்கணும், அவங்களுக்கு இந்த விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். பெண்கள் நம்மளே பேசிக்கிட்டு நம்மளே கை தட்டிட்டு நம்மளே வெளில போறது ஒண்ணுமே இல்லை.
ஆண்களையும் கூப்பிடணும், ஆண்கள்ட்டையும் சொல்லணும், ஆண்களையும் பேச விடணும், ஆண்கள்ட்டையும் பாராட்டு பெறணும், ஆண்களையும் வாழ்த்து சொல்ல வைக்கணும். அதுதான் உண்மையான மகளிர் தினத்தினுடைய இவ்வளவு நாள் 110 ஆண்டு கால வரலாற்றினுடைய வெற்றியே அதுதான். எனக்கு நானே என்னுடைய முதுக தட்டி கொடுத்துட்டா சூப்பர் சூப்பர் அப்படின்னு கத்துக் கொடுக்கல என்ன இருக்கு? வரும், சமூகத்தில் பிரச்சனைகள் வரும். நீங்க 4 படி ஏறுனீங்கன்னா 2 படி இறக்கி விடுறதுக்கு 10 பேர் இருப்பாங்க, கீழே விழ வைப்பாங்க. விழுவது தோல்வியே அல்ல, விழுந்தே கிடப்பதுதான் தோல்வி. ஏன் விழுந்திருக்கீங்க? எந்திரிச்சு நின்னுங்க, நடங்க, எதிர்த்து கேளுங்க, போராடுங்க. அவங்கதான் சிங்க பெண்கள். தேவையான உரிமைகளையும் தேவையான சலுகைகளையும் உங்களுக்கு தேவையான அறிவை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கொண்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறீங்க இல்லையா வாழ்க்கையில, அதுதான் உண்மையான மகளிர் தின விழாவினுடைய நோக்கம். நாம் வெறுமனே விழாவாக கொண்டாடி நமக்கு நாமளே புகழ்ந்து கொண்டு நமக்கு நாமளே கைதட்டி கொண்டு கலைந்து செல்வது மட்டுமல்ல, அது ஒரு நல்ல நிகழ்வு. இன்றைய முக்கியமான அந்த ஒரு நாள் முழுக்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் அதுவும் ஒன்று. ஆனால் அதையும் தாண்டி நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கு இந்த தின விழா எந்த அளவுக்கு எனக்கு உறுதுணையா இருந்தது. ஏன்னா இந்த 110 ஆண்டு வரலாறுல ஒவ்வொரு வருடமும் பல பெண்கள், அவங்க அரசு அலுவலர்களாக இருக்கட்டும், அல்லது தொழில் முனைவோர்களாக இருக்கட்டும், படிக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், விளையாட்டு வீராங்கனைகளாக இருக்கட்டும், அல்லது வீட்டை நல்ல முறையில் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற பெண்மணிகளாக ஆகட்டும், யாரா இருந்தாலும் தள்ளி விடதான் செய்வாங்க. ஒண்ணு அனுமதிக்காதீங்க, அல்லது நீங்க அந்த தள்ளி விடுறத கொஞ்சம் நினைச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா பலவீனம் ஆயிருவீங்க. முதல் தாக்குதல் பலவீனப்படுத்துதல். அந்த பலவீனப்படுத்துதல் அப்படிங்கிறது நடக்கவே கூடாது. நீங்க பலவீனப்படுறத அனுமதிக்கவே கூடாது. எதுக்கு நான் பலவீனமாகணும்? நீங்க சொல்லிட்டா நான் பலவீனம் ஆயிருவேனா? நீங்க என்ன குறை சொல்லிட்டா நான் ரொம்ப வருத்தப்பட்டுருவேனா? கிடையவே கிடையாது, தேவையே இல்லை. அப்படிங்கிற ஒவ்வொரு சவாலையும் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் இல்லையா? அது இப்ப நடக்கல, 110 வருஷமா தான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா நாம் இதையும் எதிர்கொண்டு ஆகணும். ஒரு விஷயம் நீங்க கண்டிப்பா ஒத்துக்கொள்ள வேணும். உங்களுடைய ஏற்றத்திற்கும் வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்கும் ஆண்கள் மட்டும்தான் தடையா? எவ்வளவோ பெண்கள் தடை. முதன் முதல்ல நியூயார்க்ல ஸ்பின்னிங் மில்ல போராட்டத்துல பெண்களுக்கு குறைந்தபட்ச கூலியையும் 16 மணி நேர வேலையையும் குறைக்க வேண்டும், குறைத்து 8 மணி நேரம் ஆக்கி கூலியை உயர்த்த வேண்டும் என்று ஒரு பெரிய பேரணி நடந்தது நியூயார்க்ல. அதுக்கு 2 வருடம் கழிச்சு இதுக்கு எதிர் பேரணி நடத்துறாங்க. என்ன?
பெண்களுக்கு இந்த உரிமைகள்லாம் கொடுக்க கூடாதுன்னு. அந்த எதிர்ப்பேரணி நடத்துனதுல ஆண்கள் எவ்வளவு கலந்துகிட்டாங்களோ அதே அளவுக்கு பெண்களும் கலந்துக்கிட்டாங்க. அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்கள் ஒரு காரணமா இருக்கலாம், சில பெண்களும் காரணமா இருக்கலாம். அதை விட முக்கியமான காரணம் உங்களுடைய மனது. எப்ப நாம பலவீனப்படுறோமோ அந்த சமயத்துலதான் நம்ம விழுறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நேரத்துல நம்ம விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, தப்பே கிடையாது. ஆனா விழுந்து கிடக்கிறது தான் தப்பு. அடுத்ததா எந்திரிச்சு அடுத்த நடவடிக்கையில நாம் ஈடுபட்டு அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படிங்கிற அந்த போராட்ட குணத்தை கண்டிப்பாக பெண்கள் இப்ப மட்டும் இல்ல, இது உங்களுக்கு வரலாறுலயே இருக்கு, இது அத்தனைக்கு மேல ஜீன்லயே இருக்கு. மேனுபேக்சரிங்கே அப்படிதான். ஆண்களுடைய போராட்ட குணத்தை காட்டிலும் பெண்களுக்கான போராட்ட குணம் அதிகம். இது நான் சொல்லல, சயின்டிபிக்காவே இருக்கு. அவங்களுடைய ஒவ்வொரு தருணத்திலையும் போராடி தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஸ்டாமினா வேற கிடையாது. அதனால பெண்கள் தயவு செய்து தங்களுக்குள்ள இருக்கிற வலிமையை உணருங்கள். உணர வேண்டிய தருணம் தான் இந்த தினவிழா.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பதிண்டாவில் உள்ள பஞ்சாப் மத்திய பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று பங்கேற்று உரையாற்றினார். இந்தியாவின் பன்முகத்தன்மை, ஒற்றுமை மற்றும் சிறப்பிற்கு எடுத்துக்காட்டாக பஞ்சாப் மத்திய பல்கலைக்கழகம் திகழ்வதாக திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவை உலகளாவிய அறிவு மையமாக மாற்றுவதில் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், அறிவுசார் பொருளாதாரத்தில் முக்கிய மையமாக இந்தியா திகழ்வதாகவும் உயர்கல்வி நிறுவனங்கள் இதில் முக்கிய பங்காற்றுவதாகவும் தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக மொரீஷியஸ் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடியை அந்நாட்டு பிரதமர் டாக்டர் நவீன் சந்திரா ராம்குலாம் விமான நிலையத்தில் நேரில் வரவேற்றார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, விமான நிலையத்தில் தம்மை நேரில் வரவேற்றது குறித்து மொரீஷியஸ் நாட்டு பிரதமருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மொரீஷியஸில் உள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த போஜ்புரி மக்களின் கீத் காவாய் நிகழ்ச்சிகள் கலாச்சார இணைப்பின் சிறப்பு அம்சங்களில் ஒன்று என்றும் குறிப்பிட்டுள்ளார். கீத் காவாய் மொரீஷியஸில் உள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த போஜ்பூரி மக்களின் திருமணத்திற்கு முந்தைய விழாவாகும். இது யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. மொரீஷியஸ் நாட்டில் நம் நாட்டின் போஜ்புரி மொழி வளர்வது பாராட்டத்தக்கது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் தக்ஷ் திட்டத்தின் மூலம் ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி பெற்ற பயனாளிகளின் எண்ணிக்கையை மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சகம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளது. மாணவர்களுக்கு உயர்தர பயிற்சி வழங்கப்பட்டு வருவதுடன் அவர்களின் திறன்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் பல்வேறு சமூக மக்களின் வாழ்க்கைத் தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.